சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
நான் மெய்யாலுமே மறுபிறப்பு அடைந்திருக்கிறேனா என்று ஒருவர் தங்களை சோதித்து பார்ப்பதற்கும், அல்லது ஒருவர் மெய்யான மறுபிறப்பு அடைந்த நபரா என்பதை அறிந்து கொள்வதற்கும் வேதத்தில் சில அடையாளங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அதாவது மறுபிறப்பின் அடையாளங்கள், சைன்ஸ் ஆஃப் ரீஜெனரேஷன். அநேக அடையாளங்களை நாம் சொல்லலாம். ஆனால் முக்கியமாக நான் ஒரு ஐந்து அடையாளங்களை சொல்ல விரும்புகிறேன். முதலாவது கன்விக்ஷன் ஆஃப் சின். பரிசுத்த ஆவி அவர்களுக்குள்ளாக செயல்படும் பொழுது அவர்கள் தங்களுடைய பாவ தன்மையை உணர்வுகளாக இருப்பார்கள். அவர்கள் பாவத்தை மட்டுமல்ல, அவர்களுக்குள்ளாக இருக்கிற பாவ தன்மையையும் உணர்வுகளாய் காணப்படுவார்கள். அவர்களுக்கு ஏற்படுகிற இந்த உணர்வு நிமித்தமாக முதலாவது அந்த கன்விக்ஷன் ஆஃப் சின் அதற்குரிய பரிகாரத்தை தேடும்படியாக அவர்கள் ஏற்படும்படியான அந்த உணர்வை தேவாவியானவர் கிறிஸ்துவின் பக்கமாக வழிநடத்துகிறவராக காணப்படுவார். இரண்டாவதாக ஃபெய்த் இன் கிரைஸ்ட் எலோன். தங்களுடைய பாவங்களுக்காக மரித்த இயேசுவை, தன்னுடைய பதிலாளியாக மரித்த இயேசுவை சிலுவையில் செய்து முடித்த அந்த கிரியை அவர்கள் விசுவாசத்தோடு கூட நோக்கி பார்க்கிறவர்களாய் காணப்படுவார்கள். அது நிமித்தம் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதனுடைய நிச்சயத்தை அவர்கள் கொண்டவர்களாக வாழக்கூடிய ஒரு காரியத்தை அவர்களில் பார்க்கின்றோம். மூன்றாவதாக சேஞ்ச்டு நேச்சர், அவருடைய தன்மைகள் சுபாவங்கள் மாற்றப்பட்டது. அதாவது அவருடைய வாழ்க்கையில உலக பிரகாரமான காரியங்களினால் ஈர்ப்புண்டு போன அந்த ஒரு நிலை மாறி தெய்வீக தெய்வ காரியங்களை வாஞ்சிக்களாகவும் விசுவாசத்தின் அடிப்படையில வாழக்கூடியவர்களாகவும் காணப்படும். அதற்கு முன்பாக தரிசித்து நடக்கிறவர்களாய் வாழ்ந்தார்கள். இப்பொழுது விசுவாசத்தின் நடக்கிறவர்களாய் காணப்படுவார்கள். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு சொல்லமாக ஒரு புதிய தன்மையை, புதிய ஒரு சுபாவத்தை கொண்டவர்களாய் காணப்படுவார்கள். நான்காவதாக ஃப்ரீடம் ஃப்ரம் சின்ஸ் டொமினியன்.
அவர்கள் பாவத்தோடு கூட போராடி வீழ்ச்சியை வீழ்ச்சி அடைந்த ஒரு சரித்திரம் தான் அவர்களுக்குள்ளாக காணப்பட்டது. ஆனால் இப்பொழுது பாவத்தை மேற்கொள்ளவர்களாக காணப்படுவார்கள். Sin can't be their master. அதாவது பாவத்தின் ஆளுகையிலிருந்தும் அடிமைத்தனத்திலிருந்தும் விடுதலை பெற்றவர்களாய் காணப்படுவார்கள். அதற்கு முன்பாக அவர்கள் நம்பிக்கையற்றவர்களாய் அதில் விழுத்தவர்களாய் காணப்பட்டார்கள். இப்பொழுது நிச்சயமாக பாவத்தினுடைய போராட்டம் இருக்கும். ஆனால் அதில் அவர்கள் மேற்கொள்வர்களாக ஜெயம் கொள்வர்களாய் காணப்படுவார்கள். கடைசியாக ஐந்தாவதாக அவர்களுக்குள்ளாக புதிய ஆவிக்குரிய வாஞ்சைகளை கொண்டு வாழ்வார்கள். அதாவது ஒரு ஆவிக்குரிய தாகம் இருக்கும். தேவனுக்கு பிரியமாய் வாழ வேண்டும் என்ற ஒரு மனநிலை காணப்படும். அவர்கள் பரிபூர்ணமானவர்கள் என்று சொல்ல முடியாதானா அந்த வாஞ்சை அவர்களுக்குள்ளாக பெருகிக் கொண்டே இருக்கும். இவ்விதமாக இந்த விதமான காரியங்கள் ஒரு கிறிஸ்தவனில் இல்லை என்றால் அவர்கள் மறுபிறப்பு அடைந்தவர்கள் என்று நாம் சொல்ல முடியாது. அதாவது சில மக்கள் எப்பொழுது நான் மறுபிறப்பு அடைந்தேன் என்று திட்டமாக சொல்ல முடியவில்லை என்றாலும் அவர்களுக்குள்ளாக விதமான மாற்றங்களை நிச்சயமாக பார்க்க முடியும். தேவனுடைய ஆவியானுடைய உண்மையான கிரியைகளின் செயலை பார்க்க முடியும். இது படிப்படியாக நடக்கிற ஒன்று அல்ல. மறுபிறப்பு என்பது உடனடியாக இன்ஸ்டன்டேனியஸ் ஒருவனில் நடக்கிற ஒரு ஆரம்பம். அவர்கள் பரிபூர்ணமானவர் அற்ற என்றாலும் பரிசுத்தத்தை நோக்கி ஓடுகிறவர்களாக பரிசுத்தமாக்குதலில் அவர்கள் முன்னேறுவர்களாய் காணப்படுவார்கள். Regeneration is an instantaneous one. உடனடியாக நடைபெறுகிற ஒன்று. அது பரிசுத்தமாகுதல் உடைய வாழ்க்கையை முழுவதுமாக நடைபெறுகிற ஒன்றாக இருக்கு. மேலே நம்முடைய வாழ்க்கையில் விதமான காரியங்களை நம்முடைய சொந்த பலத்தினால் அல்ல, ஞானத்தினால் அல்ல, அறிவினால் அல்ல, தேவ ஆவியானவரை கொண்டு கர்த்தர் நம்மில் உண்டாக்குகிற உருவாக்குகிற அருமையான தெய்வ காரிய தெய்வீக காரியங்களை கொண்டவர்களாக நாம் வாழ்கிறவர்களாக இருக்கோம். கர்த்தர் தாமே தொடர்ந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.